அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நன்மையைஏவி தீமையை தடுப்போம் என்ற தொடர் காணொலியில் இந்த காணொலி நன்மையை தேவி தீமையை தடுப்போம் என்ற தொடர் காணொலிகளில் இது பாகம் இருபத்தி நாலு. ஒரு எறும்பும் கூட நமக்கு படிப்பினை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் ஒரு எறும்பை கூட நமக்கு படிப்பினையாக எடுத்து காட்டுகிறான் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன், எதற்காக என்ற ஒரு கேள்வியை நீங்கள் உங்கள் மனதில் எழுப்பி அல்லாஹ் சொல்லக்கூடிய திருமறை குரானுடைய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு தலைப்பில் இந்த காணொலி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையில் பல உயிரினங்களை உதாரணமாக நமக்கு முன்வைத்து எத்தனையோ படிப்பினைகளை கற்றுத்தருகிறான். அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏராளமான விஷயங்களை நாம் கண் முன்னால் கொண்டு வந்து அதை நமக்கு படிக்க படிப்பினைகளாகவும் கற்றுத்தருகிறான். இந்த படிப்பினைகளை எல்லாம் ஒரு படிப்பினையாக நாம் பெற்றுக்கொள்ளாமல் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் புறம் தள்ளி கடந்து போகக்கூடியவர்களாக தான் நாம் அதிகமாக இருக்கிறோம். அதில் ஒரு எறும்பை நமக்கு படிப்பினையாக எடுத்து காட்டுகிறான் என்பதை மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். எப்படி? அதாவது சூரா அல் நம்லில் சுலைமான் அலைவசல்லம் தன் படையினரோடு எறும்பு புற்றை கடக்க வரும் பொழுது, படையினரோடு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. அப்படி போகும் பொழுது அங்கே எறும்பு புற்று அருகில் இருக்குது. அந்த எறும்பு புற்றில் இருக்கக்கூடிய ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய படையினரையும் பார்த்து விடுகிறது. பார்த்துவிட்டு அது தன்னுடைய சக எறும்பு சகாக்களை, தங்களுடைய இனத்தார்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு ஒரு காரியத்தை செய்கிறது. அதை பற்றி தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை சொல்லி காட்டுகிறான். இதில் நமக்கு சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல படிப்பினைகள் இருக்குது.
எறும்பு புற்றில் இருக்கும் ஒரு எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வருவதை பார்க்கிறது. பார்த்துவிட்டு தன்னோடு இருக்கும் மற்ற தங்களுடைய சகாக்களுடைய சகாக்களான எறும்பு கூட்டங்களை பார்த்து, யா எறும்பு கூட்டமே, உங்களது குடியிருப்புகளுக்குள் நீங்கள் வேகமாக சென்று நுழைந்து விடுங்கள், சீக்கிரம் போங்க, ஏனென்றால் சுலைமான் உங்களை மிதித்து விட வேண்டாம், அவருடைய படையினர்கள் உங்களை மிதித்து விட வேண்டாம், அவர்களை விட அவர்களிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஓடிப்போங்க, உங்களுடைய புற்றுக்குள் திரும்பி வந்துருங்க, நுழைஞ்சிக்குங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை, ஒரு நன்மையை தனது சமுதாயத்துக்கு ஏவுகிறது. அவர்கள் தெரியாமலோ அறியாமலோ உங்களை மிதித்து விட வேண்டாம். நம்ம சின்ன சிறிய ஒரு பொருளாக இருக்கிறோம், அவர்களுக்கு தெரியாமல் அல்லது அறியாமல் உங்களை மிதித்தால் நீங்கள் என்ன ஆவீங்க? சட்னி ஆயிடும். அது நடந்துவிட வேண்டாம். அவர்கள் தெரியாமலோ அறியாமலோ உங்களை மிதித்து விட வேண்டாம். உள்ளே உங்களுடைய புற்றுக்குள் ஓடிவிடுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு எறும்பு சொல்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அந்த எறும்புக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட அறிவையும் ஆற்றலையும் வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இவைகளை சிந்திக்க நமக்கு நேரம் இல்லை. மனிதராகிய நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான இந்த உடல் உறுப்புகள் எவ்வளவு அவசியமான ஒன்று. அது முழுமையாக இருக்கக்கூடிய நாம அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. நாம் எதிரே ஒருவரை பார்க்கிறோம், ரெண்டு கண்களும் இல்லை. அப்போதுதான் நமக்கு தெரியுது, கண் இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை, கை இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை, கால் இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை. எல்லாம் சரியா இருக்கு, உடல்ல உள்ள உள் உறுப்புகள், பல்லு, ஒரு பல்லு வலி வந்துருச்சுன்னா எவ்வளவு வேதனை, எவ்வளவு செலவு, எவ்வளவு பிரச்சனை, எதையும் நினைச்சதை சாப்பிட முடியாது இல்லையா? இப்படிப்பட்ட நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய அந்த அற்புதங்களை, அவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற அருள் கொடைகளை நினைத்து பார்ப்போம். அப்படிப்பட்ட நிலைமைகள் வந்தும் பலரும் நினைத்து பார்க்காத அல்லாஹ்வுடைய அருள் கொடைகள் என்று சிந்தித்து பார்க்காம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாத மூடர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அல்லாஹ்வே அவர்களுக்கு போதுமானவர். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களே, இது போன்ற செய்திகளிலிருந்து நாம் படிப்பினை பெறணும். இது மட்டுமல்ல, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய படைப்புகளை, இந்த வானம் பூமி இடைப்பட்டதெல்லாம் நம்ம என்ன செய்யணுமா? நடக்கும் பொழுதும் உட்கார்ந்திருக்கும் பொழுதும் படுத்திருக்கும் பொழுதும் அவைகளை சிந்திப்பார்கள். சிந்திக்கிறதுனா எப்படி? சூரியனுடைய அந்த பொருளுடைய நன்மைகள், அதன் மூலமாக ஏற்படுகின்ற இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், சந்திரன், என்ன பெய்யக்கூடிய மழை, அவனால் படைத்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்க அவனால் படைச்சு கொடுத்துருக்கானே மாடு பயன்படுத்துகிறோம், ஆட்டை அறுத்து திங்கிறோம், கோழியை அறுத்து திங்கிறோம், இதெல்லாம் நாமளா படைச்சதா? ஆறு குளங்களில் நீர்களில் கடலில் மீன்களை பிடிச்சு திங்கிறோம், இதெல்லாம் நம்ம படைச்சதா? இப்படி ஏராளமான படைப்புகளை நமக்காக படைத்து அதை பராமரித்து கொண்டிருக்கிறான். நமது தேவைகளை அன்றாடம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறானே, இதெல்லாம் நினைச்சு பார்க்குறோமா? அப்போ இதெல்லாம் நினைத்து பார்ப்பார்கள். நினைத்து பார்த்து விட்டு சொல்லுவார்கள், எங்கள் இறைவா, நீ இதெல்லாம் வீணுக்காக படைக்கவில்லை, மிக மிக முக்கியமாக நல்லதொரு காரணத்துக்காகத்தான் படைச்சிருக்கிற, உயர்ந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் படைச்சிருக்கிற என்று அல்லாவை புகழ்வார்கள், அல்லாவுக்கு நன்றி செலுத்துவார்கள் என்கிறார். அப்படிப்பட்ட மக்களாக முஸ்லீம்களாகிய நாம் மாற வேண்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையினரும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் வருவதை பார்த்து அந்த ஒரு எறும்பு தன்னை மட்டும் பாதுகாத்து புற்றுக்குள் ஓடி போய் நுழைந்து கொண்டு தப்பித்து கொள்ளவில்லை. இருக்கலாமா இல்லையா? பார்த்த உடனே ஓடி போய் அப்படித்தானே நம்ம செய்கிறோம். மனிதர்கள் அதிகமான பேர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? எந்த ஆபத்தாக இருந்தாலும் சரி, நம்ம தப்பிச்சா போதும், நம்ம நல்லா இருந்தால் போதும், யார் எக்கேடு போனால் நமக்கு என்ன என்ற நிலையில் நம்மளுடைய மனநிலை இருக்குது. அப்படி நம்ம சைத்தான் நம்மளை நம்மளுடைய பொறுப்புகளை மறக்கடித்து வீணான செயல்கள் ஈடுபட செய்து நம்மளை நாசமாக்க வேண்டும் என்பது அவனுடைய கொள்கை. அப்படி அந்த எறும்பு செய்யவில்லை, தன்னை மட்டும் காப்பாற்றி கொள்ளவில்லை. சிந்தித்து பார்க்க வேண்டும் நாம. அப்படி செய்ய செய்யாமல் என்ன செய்து, நான் மட்டும் பாதுகாக்கப்பட்டால் போதாது, என்னுடன் வாழக்கூடிய சக எறும்புகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயரிய சிந்தனை அந்த எறும்புக்கு இருந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்போது சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட அறிவை அந்த எறும்புக்கு கூட வழங்கிய அல்லாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மை பார்த்து என்ன சொல்கிறான் தெரியுமா? மனிதராகிய நம்மை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இதோ பாருங்க. இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை நம்பிய மூமின்களே, முஸ்லிம்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த நரகை நெருப்பை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் இறை நம்பிக்கை கொண்ட அல்லாஹுவை நம்பிய மூமின்களே, முஸ்லீம்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அந்த நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறான். இந்த வேலை முதல்ல நம்மகிட்ட இருக்குதா பாருங்க. ஒரு குடும்பத்துக்கு தலைவன் குடும்ப தலைவன். அந்த குடும்ப தலைவன் தவறிவிட்டால் அதுக்கப்புறம் அந்த இடத்த நிரப்பக்கூடியது தாய். ஆக குடும்ப பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள மக்களை, தன் குழந்தைகளை என்ன எப்படி நரக நெருக்கிலிருந்து காப்பாற்றணும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கணும். இஸ்லாம் என்ற இந்த வழிமுறைகளை, ஈமான் என்ற அந்த அடிப்படை விஷயங்களையும், இஸ்லாம் என்ற ஹர்கான் சம்பந்தமான விஷயங்களையும் தெல்ல தெளிவாக முழு பணி பரிமாணத்துடன் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் முதல்ல. அப்போ தானே நம்ம விளங்க விளக்கி சொல்ல முடியும். எப்படி காப்பாற்றுறது? நல்லது செய் நல்லது செய் சொன்னா சரியா? எது நல்லதுன்னு சொல்லணும்ல, எது கெட்டதுன்னு தெளிவுபடுத்தணுமா இல்லையா? இதை பெற்றோர்கள் செய்ய தவறியதனால் அப்படியே வழி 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 வழியா இந்த தவறுகள் நடந்து கொண்டே இருக்குது, ஒரு சிலரை தவிர. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது போன்ற செய்திகள் ஏராளமாக திருமறை குர்ஆனில் இருக்குது. நமக்கு படிப்பினை தரக்கூடியதற்காக, படம் பாடம் தரக்கூடியதற்காக. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறும் என்ன உங்களுக்கு பாடம் புகட்டக்கூடியதாக, அதில் படிப்பினை பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று தான் அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாறை முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தங்களை முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய, அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் எத்தனை பேர் முழுமையாக சரியான வரலாறை, உண்மையான நபிமார்களின் வரலாறை படித்து விளங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உங்களை நோக்கி நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. இனிமேலாவது அவைகளை தெரிந்து கொள்வதற்கு திருமறை குர்ஆனை புரட்டுங்க, செய்திகளை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அப்போது நமக்கு விளங்கும் அதில் உள்ள படிப்பினை என்ன, பாடம் என்ன என்று. இந்த எறும்பின் மூலம் அல்லாஹ் நமக்கு ஒரு அற்புதமான அந்த படிப்பினையை நமக்கு கற்றுத்தருகிறான்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த படிப்பினை மூலமாக நமக்கு அறிவுறுத்தக்கூடிய செய்தியில என்ன நம்ம கற்றுக்கொண்டோம்? நாம் அப்படி செய்கிறோமா? ஒரு எறும்பு இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கலந்துரையாடல் சொற்பத்திலும் சொற்பமான ஒரு உயிரினம் எறும்பு என்பது, அந்த எறும்புகளிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கலந்துரையாடல் கூட எத்தனையோ மனிதர்களிடத்தில் இருப்பது கிடையாது. அதுபோன்ற நல்ல எண்ணம் எத்தனையோ மனிதர்களிடத்தில் இருப்பது கிடையாது. இந்த எறும்பின் மூலம் அல்லாஹ் நமக்கு அந்த ஒரு அற்புதமான படிப்பினையை கற்றுத்தருகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் கற்றுக்கொள்கிறோமா? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர யார் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தானோ, யார் இவைகளுக்கு விளங்க வேண்டும் என்று யார் யாருக்கு விளங்க வேண்டும் என்று எண்ணினானோ அவர்களுக்கு மட்டும்தான் அதை விளங்க செய்கிறான். மார்க்கத்தின் தெளிவுகளை எளிதாக்கி தருகிறான். நன்மையைஏவி தீமையை தடுப்பவனும் யாருக்கும் எதையும் எடுத்துரைக்காமல் தன்னளவில் நல்லவனாக இருப்பவர்களை அதிகமானோர் நேசிக்கிறார். நன்மையைஏவி தீமையை தடுப்பவனும் யாருக்கும் எதையும் எடுத்துரைக்காமல் தன்னளவில் நல்லவனாக இருப்பவர்களை அதிகமானோர் நேசிக்கின்றார்கள். ஆனால் அதே ஆனால் அதே நல்லவர் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவனாக மாறிவிட்டால் அவனை பழித்து அவமானப்படுத்துகிறார். ஒரு கெட்டவனாக இருக்கிற திரிஞ்சு அப்படி இப்படின்னு இருக்கிற நேரத்துலலாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. திடீர்னு அல்லாஹ் அவனுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை தந்து நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி அவனும் முஸ்லீம்களாக வாழ்கிறான், நன்மையை ஏவுறான், தீமையை தடுக்கிறான்னு வந்துட்டா இந்த மனிதனை பார்த்து ஏளனம் செய்யக்கூடியது, கிண்டல் அடிக்கிறது, கேலி செய்கிறது. இவர் வந்துட்டார் பெரிய இவர் மாதிரி, நேற்று நீங்கள் இருந்தது தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஏளனம் செய்யக்கூடிய நிலை பல முஸ்லீம்களிடம் இருக்கிறது. யாருக்கும் எதையும் எடுத்துரைக்காமல் தன்னளவில் நல்லவனாக இருப்பவர்களை அதிகமானோர் நேசிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஒரு நல்லவர் நன்மையைஏவி தீமையை தடுப்பவனாக மாறிவிட்டால் அவனை பழித்து அவமானப்படுத்துகிறார்கள். நல்லவன் மீது பாசம் காட்டும் பலர் அவன் நன்மையை எடுத்துரைத்து தீமையை தடுக்கும் போது வேடதாரி, இவனுக்கு வேற வேலையே கிடையாது என்று அவமானப்படுத்துகிறார்கள். நல்லவன் தன்னை மட்டுமே காத்துக் கொள்கிறான். ஆனால் நல்லவனாக வாழ்வதுடன் நன்மையைஏவி தீமையை தடுப்போர் அல்லாவின் மாபெரும் உதவியால் தமது உடம்பு, தமது குடும்பங்களையும் தமது உறவுகளையும் சமூகத்தையும் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தான் மட்டுமே நல்லவர்களாக இருப்பவன் சுயநலவாதி. தான் மட்டுமே நல்லவனாக இருப்பவன் சுயநலவாதி. அவனது சுயநலமே அவன் இறுதி வரை நல்லவனாக வாழ்வதற்கு தடையாக இருந்துவிடும். தானும் நல்லவனாக இருந்து பிறரையும் நேர்வழியின் பால் அழைப்பவனே பொதுநலவாதி. அவன்தான் பொதுநலவாதி. நன்மை நல்லோர்களில் ஒருவராகவும் நம்மை நல்லோர்களில் ஒருவராகவும் நன்மையை எடுத்துரைத்து தீமையை தடுப்பவர்களில் ஒருவராகவும் நாம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். அது மிகப்பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தாராளமாக வாரி வழங்க வேண்டும். அப்போதுதான் சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பாதுகாவலன் இறுதி வரை ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியம் இறையருளால் அவனுக்கு கிடைக்கும். ஏனென்றால் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மனிதர்களாக, அதாவது மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். உங்களை நீங்கள் சாதாரண மாணவர்கள் என்று நினைக்கிறீர்கள். நம்ம வேலை உண்டு நம்ம ஜோலி உண்டு போங்க அப்படின்ட்டு பா உங்கள் வேலையை பார்க்குறீங்க. இல்லை, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். யாரது? யாரு நன்மையைஏவி தீமையை தடுக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹுவை நம்புகிறீர்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூணாவது அத்தியாயம் நூற்றி பத்து. இதுதான் அல்லாஹுவை நம்புவதின் முழுமையான உறுதியான நிலைப்பாடு. அல்லாஹ்வை நீங்கள் நம்புவதென்றால் எப்படி இருக்கணும்? அல்லாஹுவை நம்பக்கூடிய மூமின்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் என்பதை இதில் தெளிவுபடுத்தி சொல்கிறான். மூணாவது அத்தியாயம் நூற்றி பத்தில், நீங்கள் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். யாரே? நன்மையை ஏவக்கூடியவர்கள், தீமையை தடுக்கக்கூடியவர்கள்.
மேலும் அல்லாஹுவை நம்புகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நல்லதை நோக்கி அழைத்த, நல்லதை நன்மையை நோக்கி அழைத்து நன்மையைஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருந்து கொண்டு இருக்கட்டும், அவர்களே வெற்றி பெற்றவர்கள். யார் வெற்றியாளர்கள்? அல்லாஹ் உத்தரவாதம் இப்பவே தந்துட்டான். என்ன, யார் நன்மையை ஏவுகிறார்களோ தீமையை தடுக்கிறார்களோ, பல பேர் செய்கிறாங்க, நன்மையை ஏவுறோம் தீமையை தடுக்கிறோம் அப்படிங்கிற பேரில் என்ன குறை, எது நன்மைன்னு தெரியல, எது தீமைன்னு தெரியல, சரியா அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொன்னதை புரியாமல் என்ன மனம் போன போக்கில் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு கண்ட பேருடைய பேச்சை கேட்டு என்ன தங்களுடைய வாழ்நாளை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக இங்கே நல்லதை நோக்கி அழைத்து நன்மையைஏவி தீமையை தடுக்கும் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும், அவர்களே அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நன்மையைஏவி தீமையை தடுக்கும் என்ற பணி மிகப்பெரிய அற்புதமான பணி, அல்லாஹ்வுடைய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய பணி, நம்மை முழுமையாக சீர்திருத்தி கொள்ளக்கூடிய பணி என்பதை விளங்கி அதை செயல்படுத்த முன்வாருங்கள். அதற்குரிய அறிவையும் ஆற்றலையும் உங்கள் அனைவருக்கும் எனக்கும் அல்லாஹ்விடம் தந்தருள பிரார்த்திக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.